வணக்கம்மா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அமாவாசை ரெண்டும் ஒன்றா வந்துடுச்சு. காலைல எழுந்து குளிச்சுட்டு இன்னைக்கு நான் தான் சமையல் பண்ண போகிறேன். பசங்களுக்கு வந்து சுத்து வேலை இருக்குது, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரணும். அவங்க என் பெரிய பொண்ணு வெளியே போயிருக்கா, அதனால என் சின்ன பொண்ணு தான் என்ன கூட எல்லா வேலையும் பண்ணிக்கின்னு ஷூட்டிங்கும் எடுத்துக்கின்னு இருக்கிறா. எப்போதும் போல கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுத்துட்டேன். முக்கியமான அமாவாசைக்கு தான் வடை பாயசம் செய்வேன். எல்லா அமாவாசைக்கும் செய்ய மாட்டேன், முடிஞ்சால் செய்வேன். அதுதான் வந்து இந்த அமாவாசைக்கு வந்து கேசரி பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் கேசரி பண்ணி வச்சேன். இனிப்பு சமையல் முடிச்சுட்டு வந்து பூஜை பண்ணேன். இதெல்லாம் செய்து முடிச்சுக்க மணி ரெண்டு ஆயிடுச்சு. அமாவாசையும் பிறந்துடுச்சு. அதுக்கப்புறம் படையல் போட்டு மன நிறைவா சாமி கும்பிட்டாச்சு. எப்பவுமே மந்தார இலை தான் கிடைக்கும். இந்த தடவை எனக்கு வந்து வாழை இலை கிடச்சிடுச்சு. இந்த தடவை வாழை இலை படைச்சேன். இதுக்கப்புறம் தீபாரத்தனை காட்டிட்டு காக்காய்க்கு ஏற்று போய் சாதம் வச்சுட்டு வந்து சாப்பிட உக்காந்துட்டோம். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். எங்க பைரவே இந்த தடவை இலை இருந்ததுனால இலையில சாப்பிட்டுச்சு. நாளைக்கு வேற வீடியோல பார்க்கலாமா? வணக்கம்.